சுக்குமல்லி கா டீ எப்படி போடணுங்கிறத பற்றி உங்களுக்கு சொல்ல போகிறேன். அதில் தேவையான பொருட்கள் என்னென்னங்கிறதையும் சொல்லிவிட்டு உங்களுக்கு சுக்குமல்லி டீ போட்டு காமிக்கிறேன். அது இப்போ சளி, இருமல், காய்ச்சல் எல்லாத்துக்குமே யூஸ் பண்ணிக்கலாம். உடனே ரிலீஃப் கிடைக்கும். இப்போ யூஸ் பண்ணி பாருங்கள். உங்களுடைய கமெண்ட்ஸை சொல்லுங்கள், லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you. சுக்குமல்லி காப்பி எப்படி செய்கிறதுங்கிறத பற்றி இப்போ சொல்கிறேன். மல்லி, சுக்கு, ஏலக்காய் மூணு தான் எடுத்திருக்கேன். இதை மூணையும் பவுடர் பண்ணிக்கிறணும். நம்ம வேணுங்கிற அளவு மூணையும் வறுத்து பவுடர் பண்ணி நான் ஒரு டம்ளருக்கு எப்படி டீ போடுறதுங்கிறத பற்றி இப்போ நான் சொல்கிறேன். வாங்க பார்க்கலாம். சுக்கு, மல்லி, ஏலக்காய் எல்லாம் போட்டு பவுடர் பண்ணியிருக்கேன். இப்போ டீ எப்படி போடலாங்கிறத பற்றி சொல்கிறேன், பார்க்கலாம் வாங்க. ஒன்றரை ஸ்பூன் போடுங்க. ஒரு டம்ளருக்கு ஒன்றரை ஸ்பூன் போட்டால் போதும். தேவையான அளவு வெல்லமோ ஜீனியோ எதுனாலும் போட்டுக்கலாம். கருப்பட்டி கூட போடலாம். வெல்லம் போட்டால் இனிப்பாக இருக்கும். கொதிக்க வைக்கணும் நல்லா. நல்லா கொ கொதிச்சிருச்சு. அதை வடிகட்டிடலாம். சுக்குமல்லி டீ ரெடி ஆயிடுச்சு. பால் வேணுன்னா சேர்க்கலாம். பால் இல்லாமையும் வெறும் தண்ணியில் மட்டும் போட்டும் குடிக்கலாம். குளிர்காலங்களில் ஏற்ற பானம், உடம்புக்கு நல்லது.